வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஞானக்களஞ்சியம் பாடல் எண் எட்நூத்தி இருபதை நாம் சிந்திக்கலாம். மனவளம் பெருக்க என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய கவியை நாம் சிந்திப்போம். தவமுறையும் அறநெறியும் பற்ற பற்ற தருக்கென்ற தன்முனைப்பு குன்றிப் போகும். பவவினைகள் புதிது எழா முன்னம் செய்த பதிவுகளும் மறைந்து மெய்ப்பொருளும் காணும். சிவநிலையை ஜீவனிலே உணர்ந்து கொண்டால் சிறுமை தரும் மனமயக்க மாயை ஏது? எவரெனினும் இவ்வழியாலன்றி உய்ய ஏது வழி வேறு உலகில் எண்ணிப்பாரீர். வாழ்க வளமுடன். தவமுறையும் அறநெறியும் பற்ற பற்ற ஒரு மனிதன் தவ நிலையையும் அறநெறியும் பற்றி செல்ல வேண்டும். தவமுறை குருவை பற்றி கொண்டு குருவினிடம் தீட்சை வாங்கி அகத்தவம் ஏற்க வேண்டும். அவ்வாறு ஏற்கும்போது அகத்தவம் ஆழ்மன தியானமாக சித்திக்கும் போதும் அறநெறி ஒழுக்கம் கடமை ஈகை என்ற அந்த நிலையை எப்போதும் அறநெறி இருந்து கொண்டு வாழ்வை நடத்துவதாக தன்னை மாற்றிக்கொண்ட அனைவருக்கும் தருக்கென்ற தன்முனைப்பு, ஈகோ இருக்காது, ஆணவம் இருக்காது, அகங்காரம் இருக்காது. தூய தமிழிலே குரு தந்திருக்கக்கூடிய அந்த தன்முனைப்பு குன்றி போகும். கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று குறிப்பிடுவார் குரு. இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களில் அளவு கிட்டும் கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் மாறும் கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று குறிப்பிடுவார். ஆக தருக்கென்ற தன்முனைப்பு எப்பொழுது குன்றிப் போகிறதோ, எப்பொழுது அந்த ஈகோ இல்லாமல் நாம் பயணிப்பதாக அந்த தவமுறையும் அறநெறியும் நம்மை மாற்றுகிறதோ, அப்போது பவ வினைகள் புதிது எழா. பாவத்தை சேர்க்கும் வினையாகவும் துன்பத்தை தரும் வினையாகவும் வாழ்விலே சிக்கல் ஏற்படுத்தும் வினையாகவும் இருக்கக்கூடிய அந்த வினைகள் நம்முள் எழவே எழாது. அது மட்டுமல்ல, முன்னம் செய்த பதிவுகளும் மறைந்து, முன்னம் ஏற்கனவே செய்த தலைமுறை தத்துவம் என்று சொல்லுவார்கள், ஏழு பிறவிகளாக நம்மை தொடர்ந்து வந்த தீவினைகளும் அகன்று போகும். தவமுறையை பற்றும்போது முற்றிலுமாக திரிந்து அழித்தல் என்பதாக, பதிவு முறிவு என்பதாக, நம்மை தூய்மை செய்வதாக இந்த தவம் நமக்கு கை கொடுக்கும். முன்னம் செய்த பதிவுகளும் மறைந்து, அவ்வாறு மறைந்த பிறகு நாம் தூய்மை அடைந்த பிறகு தூய்மையான அந்த இறை இணைவு மெய்ப்பொருள் நமக்குள்ளே காணும் உள் உணர்வாக நாம் உணர முடியும் என்பதை கூறி, சிவநிலையை ஜீவனிலே உணர்ந்து கொண்டால், சிவநிலையை அந்த சுத்த வெளியை நமக்குள்ளே உள் உணர்வாக உணர்ந்து கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறு நமக்குள் ஏற்பட்டுவிடும். சிறுமை தரும் மனமயக்க மாயை ஏது? மனம் மயங்கிதான் பேராசை என்றும் ஆறு தீய குணங்களையும் அஞ்ச அஞ்சு பஞ்சமா பாதக செயல்களையும் மனிதன் ஏற்று வாழ்வில் சிக்கல் ஏற்படுத்தி கொள்கிறான். அவ்வாறு இந்த மனம் மயக்கம் கொள்ளும் அந்த நிலை, அந்த சிறுமை அறிவை எல்லை கட்டி கொண்டு இயக்கும் அந்த நிலை இனி எழாது. எப்பொழுது தவமுறையும் அறநெறியும் ஒரு மனிதன் பற்றி சென்றால் இந்த மாயை ஏது என்று கேட்கிறார். இந்த மாயை என்று சொல்லக்கூடிய இந்த மயக்க நிலை மனிதனுக்கு இருக்காது என்பதை கூறி, எவரெனினும் இவ்வழியாலன்றி உய்ய, யாருமே இந்த வழியைத்தான் தவமுறையும் அறநெறியும் பற்றி செல்வதைத் தவிர இந்த உலகத்தில் தன்னை திருத்திக் கொள்ள, தான் உய்வு பெற, தான் இறை உணர்வு பெற வேறு வழியே இல்லை என்பதை எண்ணிப்பாரி என்று குறிப்பிடுகிறார். திருமூலர் கூட ஒரு பாடலில் திளைக்கும் வினைகடல் தீருரு தோணி இழைப்பினை நீக்க இருவழி உண்டாம். தனக்கும் கிளைக்கும் அக்கேடில் முதல்வன் விளைக்கும் தவம் மரம் மேற்துணையாமே என்று குறிப்பிடுவார். ஆக ஒரு மனிதன் வினைக்கடலை நீந்தி கரை சேர வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு ஒரு தோணி தேவைப்படுகிறது. அவ்வாறு இந்த வாழ்க்கையிலே வினைப்பதிவுகளை நீக்கிக் கொண்டு தூய்மை பெற்று அந்த இறை இணைவு பெறுவதற்கு ஒரு மனிதனுக்கு தவமும் அறமும் தான் தேவை என்று திருமூலர் கூறியிருப்பதையும் நாம் சிந்திக்கலாம். ஆக குரு அவர்கள் மனம் வளத்தை பெருக்கி இந்த நிலையை எய்துவதற்கு தவமும் அறமும் தான் சிறந்தது என்று கூறி நம்மை அழைத்துச் செல்லும் குருவை பற்றி கொள்வோம். குரு காட்டும் பாதையில் செல்வோம், முயற்சிப்போம், பயிற்சிப்போம், பழக்கமாக்கிக் கொள்வோம். யார் கேட்டாலும் மனவளக்கலை பயிற்சி செய்வது எனக்கு வழக்கம் என்று தன்னை மாற்றும்போது இந்த ஈகோ என்று சொல்லக்கூடிய தன்முனைப்பு கரைந்து போகும். அவ்வாறு கரைந்து போகும்போது எந்த வினையும் தீவினைகள் நமக்கு எழாமல் நம்மை காத்து கொண்டு தூய்மை பெற்றுக்கொண்டு தூய்மையான சுத்த வெளியில் நாம் எப்போதும் இணைவு பெறுவதாக அது அமையும் என்று கூறும் குருவினுடைய கருத்தை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். கருத்து சொன்ன குருவுக்கும் கவி தந்த குருவுக்கும் இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.